Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குது அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கேதர் பண்ணி நம்ம தினசரி இன்ஃபர்மேஷன் இதோங்கிற ப்ரோக்ராம் மூலமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அட தமிழ் சினிமால இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்குதுன்னு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லி சிலர் இருப்பீங்க. அப்படியா கோலிவுட்ல இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு ஆச்சரியமா கேட்கிற பலரும் இருப்பீங்க. சோ அப்படியா இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு கேட்கறவங்களுக்காக தான் நம்ம இந்த ப்ரோக்ராமா இன்ஃபர்மேஷன் ப்ரோக்ராமா டெய்லி வீடியோ கண்டென்ட் மூலமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ ப்ரோக்ராம்ல யாரை பத்தின கண்டென்ட்டை நம்ம எடுத்துருக்கிறோம், என்ன இன்ஃபர்மேஷன் நம்ம உங்க கூட ஷேர் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறைந்த புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் தெரியும். அவங்க எவ்வளவு ஹிட் படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க சில காரணங்கள்னால தவற விட்ட சூப்பர் ஹிட் ஆன படங்கள் பத்தின ஒரு லிஸ்ட்டை நம்ம பார்ப்போம். ரொம்ப இல்ல, ஒரு அஞ்சு படங்கள் பத்தின ஒரு லிஸ்ட்டை வந்து நம்ம இன்னைக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம்னு இருக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆனந்தம். மம்மூட்டி நடிச்ச அந்த படம் வந்து ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. ஸ்னேகா, அப்பாஸ், முரளி, ரம்பா இவங்கெல்லாம் அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துடைய டிரெக்டர் வந்து லிங்குசாமி. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், அவர் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய டைரக்டர். அவர் வந்து வானத்தை போல படத்துல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்கிறார். அப்போ அவருக்கு இந்த படம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் நம்ம எடுக்கும் போது விஜயகாந்த் தான் வந்து நம்ம ஹீரோவை வச்சு பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் இருந்திருக்கு. அதனால அந்த டயத்துல வந்து லிங்குசாமி வந்து ஆனந்தம் படம் எடுக்கும் போது விஜயகாந்த் அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டயத்துல அவங்க வேற சில படங்கள்ல கமிட் ஆயிருந்தாலும் இந்த ஆக்ஷன் பிளாக் மூவிஸ்ல எல்லாம் கமிட் ஆயிட்டு இருந்தாங்க. கஜேந்திரா, நரசிம்மா அந்த மாதிரி படங்கள்ல கமிட் ஆயிருந்ததுனால அவங்களால வந்து லிங்குசாமி கூட டைப் பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அதே மாதிரி பாரதி டிரெக்ட் பண்ண மறுமலர்ச்சி எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு நல்ல ஒரு பேரை வாங்கி கொடுத்துச்சு. மம்முட்டி நடிச்சிருப்பாங்க, அதுல தேவயானியும் நடிச்சிருப்பாங்க, ரஞ்சித் கூட அந்த படத்துல மன்சூர் அலிகான் இவங்க எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த படம் வந்து முதல் முதலா வந்து விஜயகாந்த் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொடியூசர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டாங்களாம். சோ அதை வந்து டைரக்டா வந்து விஜயகாந்த் அவங்க கிட்ட அந்த படத்தை நீங்க பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நான் வேற சில படங்கள்ல கமிட்டா இருக்கிறதுனால என்னால வந்துட்டு இந்த படத்துல கால் ஷீட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி விஜயகாந்த் வந்து ஒதுங்கி இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு படங்களையும் சாய்ஸா அல்டிமேட் சாய்ஸா மாறினது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மம்முட்டி. அதே மாதிரி ஒரு mega hit blockbuster movie, அந்த மூவியும் விஜயகாந்த் நடிக்க வேண்டிய ஒரு சான்ஸ் வந்து யாருக்கு போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மம்முட்டிக்கு போச்சு. மணிரத்னம் அவங்க கூட வெரி ஃபர்ஸ்ட் டைமா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஆஹ் கைகோத்து நடிச்ச படம் வந்து thalapathy. உங்களுக்கு தெரியும், அது பெரிய பிளாக் பஸ்டர் மூவி. விஜய் அவங்க நம்ம ரஜினிகாந்துடைய கரியர்லயே the best movie, one of the the best movie movies சொல்லக்கூடிய அளவுல பெரிய ஹிட்டான படம் வந்து thalapathy. அந்த படத்துல வந்து மம்மூட்டி நடிக்க வேண்டிய அந்த ரோல்ல, தேவா ரோல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணப்பட்டவர் வந்து விஜயகாந்த். அந்த நேரத்துல வந்து அவங்க கேப்டன் பிரபாகரன் படத்துல வந்து ரொம்ப பிஸியா இருந்ததுனால அவங்களால அந்த படத்துல மணிரத்னம் கூட மணிரத்னத்துடைய அந்த ரெக்வஸ்ட்டுக்கு மணிரத்னத்துடைய இந்த சாய்ஸ் வந்து அவங்க மிஸ் ஆயிருக்கிறாங்க. ஸோ இப்படி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில மெகா ஹிட்டான ஒரு மூணு படங்கள்ல நடிக்க வேண்டியது இருந்தது விஜயகாந்த். ஆனா அந்த சான்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து மம்மூட்டி வந்து ஒரு சாய்ஸ் அப்படிங்கிறது மாறிடுச்சு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மம்மூட்டி அவங்க வந்து ஒரு மலையாளம் சினிமா சார்ந்த ஆக்டர். அவங்க தமிழ் படங்களோட மலையாள படங்கள்லாம் அதிகமா பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து கேரளால வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், தமிழ்நாட்டிலேயே அவங்களுக்கு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஆனா அவங்களோட கெரியர்ல பெஸ்டா வந்த இந்த மூணு படங்களுமே வந்து விஜயகாந்துக்கு வந்து வந்த சான்ஸ் அது வந்து மம்முட்டிக்கு போயிருக்குது. அதே மாதிரி இன்னொரு சூப்பர் ஹிட் மூவி அதை பத்தி பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன். இந்த படம் வந்து பரதன் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த டயத்துலயும் வந்து விஜயகாந்த் சின்ன கவுண்டரும் பரதன் இந்த ரெண்டு படத்துலயும் வந்து ரொம்ப பிஸியா இருந்ததுனால அவங்களால கால் ஷீட் ஒதுக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனை வந்ததுனால அவங்க சரத்குமாரை வந்து அந்த படத்துக்கு வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. தன்னால நடிக்க முடியாட்டிலும் பரவாயில்லையே, ஆஹ் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், சரத்குமாரே சொல்லியிருந்தாங்க திரையுலகத்துல உங்களுடைய நெருக்கமான நண்பர் யாருன்னு கேட்டதற்கு மறைந்து விட்டாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சோ அவருடைய ஃப்ரெண்டை வந்து சூரியன் படத்துல நடிக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. விஜயகாந்த் சாருடைய அந்த மனிதாபிமானம், அந்த உதவும் குணம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அதுதான் அவங்களுடைய ஹைலைட், ஒன் ஆஃப் அவங்கள்ட்ட ஏகப்பட்ட ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. அது இது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே மாதிரி ரீசெண்டா கொஞ்ச நாட்களுக்கு முன்னால ஆஹ் ஆதவன் அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. இந்த படத்தை வந்து கே எஸ் ரவிக்குமார் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு கதை வந்து ரமேஷ் கண்ணா எழுதியிருந்தாங்க. இந்த படத்துக்கு முதல் முதல் சாய்ஸாக இருந்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். ஆஹ் ரமேஷ் கண்ணா அந்த ஸ்டோரியை ரெடி பண்ணும் போதே விஜயகாந்த் மனசுல வச்சுட்டு தான் இந்த படத்தை ஸ்கிரிப்டே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. பட் அந்த நேரத்துல வந்து அவங்க கட்சி ஆரம்பிச்சு பயங்கர பிஸியா போய்கிட்டு இருந்ததுனால ஆஹ் விஜயகாந்தால இந்த படத்துல ரமேஷ் கண்ணா எழுதி நம்ம கே எஸ் ரவிக்குமார் டைரக்ட் பண்ண அந்த ஆதவன் படத்துல நடிக்க முடியாம போயிடுச்சு. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். சோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதுங்கிற ப்ரோக்ராம்ல மறைந்த கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தவறவிட்ட ஐந்து படங்கள், அதாவது தவறவிட்ட அப்படிங்கிற சென்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட பிஸி ஸ்கெடியூல்னால அவங்கள்ட்ட இருந்து மிஸ் ஆன படங்கள் பத்தின ஒரு லிஸ்ட்டை பார்த்தோம். மீண்டும் வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.